Lanka glitz ஒரு தருணம் பல கதைகள்.
இனி ஒரு விதி செய்வோம் இந்த திரைப்படம் சமகாலத்துக்கு ஏற்ற அர்த்தத்தை கொடுத்துள்ளது. இன்று சிறைச்சாலையில் இருக்கிற கைதிகளை நாங்கள் பார்ப்போமானால் அதிலே 65 வீதமான சிறைச்சாலை கைதிகள், சிறையில் இருக்க கைதிகள் போதை வஸ்தினாலே சென்றிருக்கிறார்கள். அவர்களின் குற்றம் விபச்சாரம், களவு, வித்தியாசம் அஃபென்ஸ் இருந்தாலும் அதில் காரணி இந்த போதை வஸ்தா இருக்கிறது. இது தெளிவாய் காட்டுகிறது போதை வஸ்து எவ்வளவு வாழ்க்கையிலே சீரழிக்கும் என்று காட்டுகிறது. அதே வேளையிலே குடும்பங்களை பார்ப்போமானால் இன்றைய நாளிலே ஒரு நாளிலே 800 விவாகரத்துகள் நடக்கிற ஒரு நாட்டிலே நாங்கள் வாழ்கிறோம். இந்த படத்திலே வருகிற கதாபாத்திரங்களூடாக நாங்கள் காண்கிறோம் பிள்ளைகளை குறித்து பெற்றோர்களுக்கு இருக்க வேண்டிய அக்கறை, குடும்பத்தை குறித்து வாழுகிற குடும்ப அங்கத்தினருக்கு இருக்க வேண்டிய அக்கறை. நான் நம்புகிறேன் இத்திரைப்படம் வாழ்க்கையை மாற்றும் என்று. நன்றி.
lankaglitz ஒரு தருணம் பல கதைகள்.
Subscribe now.